இங்க பாருங்க, மாவிளக்குலாம் காட்டுது. மாவு, ஒரு மாவு. இது எழு
விளக்க வந்து
விளக்கு ஏத்தி வைங்க.
ரொம்ப தள்ளி விடுறாங்க.
ம், நீ போய் ஏத்து ஏத்து ஏத்து. ஆ, ஃபர்ஸ்ட் குத்து விளக்கு ஏத்துப்பா.
குத்துவிளக்கு அவங்க வரட்டும், கிட்ட வந்தோடனே ஏத்தலாம், அமையுதுன்னு சொல்றாங்க.
காத்துல
அமையும் தான் எரியது எரியட்டும்.
காத்துல நிக்காது.
இதெல்லாம் இதை பிரிச்சு இதுல குத்தி வை. இந்த இதுல பழத்துல குத்து.
கொளுத்துமா?
பாப்பா நீ தான் பாப்பா கொளுத்தணும், கொளுத்து, நீ கொளுத்து. சூடம் எப்படி காட்டணும்? இதுக்குள்ள வச்சு காட்டணுமா? என்ன பண்றது? குச்சி இதை எங்க நம்ம வைக்கிறது?
காத்து நல்லா அள்ளிட்டு
பாப்பு என்ன பண்றோம்னா தேங்காய் உடைச்சிருவாங்க முன்னாடியே வந்து.
ஃபர்ஸ்ட் அதை கொளுத்துமா.
தேங்காய்க்குள்ள சூடத்தை வச்சிருவோம். தேங்காய் உடைக்க வருவாங்கல்ல, தேங்காய் இப்படி புளிய வச்சு சூடத்தை அதுக்குள்ள வச்சு அப்படியே வச்சு எரிச்சு காட்டிடுவோம். ஆ பரவாயில்ல விடு.
காத்து அப்படியே மாத்து.
ம், இதை வந்து வெளியில எடுத்து வை.
ஆ, திருச்சல்னால இப்படிதான் திருச்சல் போடணும்.
அதை விட ம் ம் அப்படி தேங்காய் முன்னாடியே உடைச்சிருவாங்க. இப்போ வரப்பயே உடைச்சிட்டு அந்த தேங்காயை வச்சு சூடத்தை ஏற்றிக்குவோம். இது துண்ணூறு மட்டும் எடுத்து கொடு, அந்த தேங்காய்க்குள்ள வச்சு
நல்ல பிள்ளை. அது திருச்சல் பெருசா போடுங்க ஐயா, திருச்சல் பெருசா போடுங்க ஐயா.
மொத்தமா போட போட முடியுமா பாரு சந்தி. ஆ மொத்தமா போட்டா காத்துல நிக்கும்.
சூடுவோமா?
ம் இந்த இதுல கொளுத்தி, இதுல இந்த இதுல கொளுத்து, இதுல வச்சு வை. அப்படி நல்லா அழுத்தி விடு.
ம்,
ம் நிக்குதா? இது எரியவே இல்லை, இது ரெண்டும்.
ஒண்ணு
ஆ
மொத்தமா போடுமா? இதை விட இன்னும் மொத்தமா போடு ஐயே.
வணக்கம் குழந்தை, சாமி தரிசனம் கிடைக்குமா? கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா. இருங்க, சாமி வந்துகிட்டு இருக்குது, நான் வந்தோடனே காமிக்கிறேண்ணே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யாரும் போயிடாதீங்க.
வந்துருச்சு பாரு. வந்துட்டு இருக்குது, வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரத்துல வந்துடும். ரொம்ப தொலைவா வந்துகிட்டு இருக்குது. இங்க கிட்ட வரும்போது நான் காமிக்கிறேன், சூப்பரா இருக்கும். வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் போகாதீங்க. வீரண்ணா
சீட்டு வாங்கிங்க, மாலைக்கு சீட்டு வாங்கிங்க.
ஆ மாலைக்கு வேற வாங்கணுமா? என்ன என்னன்னு தெரியல. எவ்வளோன்னு கேளு, எவ்வளோன்னு கேளு. அவரை கூப்பிட வர.
சாமி கிட்ட வந்து ஏத்திக்கிறாங்க. போயிட்டு தான் இருக்கும் அடிக்கிற காசு.
ஏய் எப்போ வந்தீங்க? ஹாய் சொல். இந்த பாப்பு குட்டி ஹாய் சொல். இருபது ரூபாயா? இருபது ரூபா காசு சில்லறை எடுக்கணும். இதை எப்படி பிடிக்க முடியுமா? மாலைக்கு மட்டும் எப்படி காசா? அண்ணே கூப்பிடாத, அந்த அண்ணனை கூப்பிடு. பாப்பு அம்மா அதை கூப்பிடு. அவன் தேங்காய் உடைக்கிறவங்களுக்கு வேற காசு கொடுக்கணுமா? ஆ இந்த மாலைக்கு தேங்காய் உடைக்கிறதுக்கு.